கும்பகோணம் அருகே சுவாமிமலையில் ஆவணி மாத பௌர்ணமி கிரிவலம் நடைபெற்றது. சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி வழிபாட்டு குழு டிரஸ்ட் சார்பில் ஆவணி மாத பௌர்ணமி கிரிவலம் வேல் வழிபாடு திருவீதி உலா வல்லப கணபதி சன்னதியிலிருந்து துவங்கியது. இந்த விசேஷ வழிபாட்டில் திருவையாறு தொழில் வணிகவரித்துறை இணை இயக்குனர் ஓய்வு அசோகன் தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினராக மன்னார்குடி வாசுதேவன் கலந்து கொண்டார். மேலும் இந்த கிரிவலத்தில் சிவத்திரு திருவருட்செம்மல் இறைநெறி இமயவன் வழிகாட்டுதலுடன் கூட்டு வழிபாடு மற்றும் கிரிவலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிமலை ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி வழிபாட்டு குழு நிறுவனர் கேசவராஜன், நிர்வாக அறங்காவலர் சிவசங்கரன், செயலாளர் சேகர், பொருளாளர் சுவாமிநாதன், அறங்காவலர்கள் மாணிக்கம், சண்முகம், நெடுஞ்செழியன், ஆலோசகர் கலைச்செல்வன் ஆகியோர் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். கிரிவலத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு நாகக்குடி மாரிமுத்து இளமதி குடும்பத்தினர் சார்பில் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது.
வெற்றிவேல் முருகனுக்கு குன்றமறிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்றங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் என்றென்னை கைவிடா நின்றதுவும் கற்புதும்பில் காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவே. இன்றைக்கு சந்திர கிரகணமாகும். இந்த கிரகணத்திலே கிரகண காலத்தில் எதுவும் உண்ணக்கூடாது என்று சொல்லுவார்கள். உணவெல்லாம் நஞ்சாகிவிடும் என்பது பொருள். இதனால் தர்பை புல்லை கிள்ளி கிள்ளி எடுத்து அரிசி மாப்பானை என்னென்ன பதார்த்தங்கள் இருக்கிறதோ அத்தனை பதார்த்த பாத்திரங்களிலும் அவற்றையெல்லாம் விடுவார்கள். கோயில்கள் முருகப்பெருமான் திருவடியை பற்றினால் எதுவும் நம்மை தீண்டவே தீண்டாது என்பது நம்முடைய சமய வழக்காகும். அஞ்சு முகம் தோன்றில் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சன வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் எனக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். நான் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோயில் செய்யும்,
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும்,
கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சதங்கையும்
கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசன் இருதாளும், சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சதங்கையும் தோளும் களம்பும்
தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே.
எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, எல்லாம் வல்ல முருகப் பெருமானே,
அரோகரா, அரோகரா. எல்லாம் வல்ல முருகப்பெருமானே, இப்புவியில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி,
இப்புவியில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 27 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நாகதோஷம், கலத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், பிதுர் தோஷம் போன்ற தோஷங்கள் எல்லாம் நீங்கி 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழவும், வானம் பொழியவும், பூமி விளையவும், நாடு செழிக்கவும், தொழில் பெருகவும், வணிகம் சிறக்கவும், உழவு மேம்படவும் தந்தருள்வாய் தந்தருள்வாய்.
விருச்சிகம், துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 27 நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நாகதோஷம், களத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், பிதிர் தோஷம் போன்ற தோஷங்களெல்லாம் நீங்கி 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழவும், வானம் பொழியவும், பூமி விளையவும், நாடு செழிக்கவும், தொழில் பெருகவும், வணிகம் சிறக்கவும், உழவு மேம்படவும் திருவருளை தந்தருள்வாய் தந்தருள்வாய்.
கட்டி
நமது சிறப்பு விருந்தினராக வெற்றிவேல் முருகனுக்கு அடுத்து நமது
நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி.
தேவராஜனுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
சிவவும் நம சிவாய. நிம்மதி வாழ்வினில் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஹரவோம் நம சிவாய.
அகரன் யாழ் நகரத்தில் பூசனை செய்து வரும் அகரன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது.
சித்தர் பூமியாய் சிவலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவவோம் நம சிவாய. பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி.
அறுமுக சிவனவன், அகிலத்து உயிர்களின் தாயவன், அவ்வை அருணகிரி, பகடிக்கூத்தர் பாம்பனடி.
ஹரவோம் நம சிவாய.
நக்கீரர் கச்சியப்பரை ஆட்கொண்டவன், அடியார்கள் இதய குகையில் இடம் பிடித்தவன்,
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சேவகமாய் ஆட்கொண்டவன், முத்தமிழானவன், அறம் பொருள் இன்பம் வீடு என நான்மறையின் வடிவானவன், திருவேரகத்தின் திருமகன், திருக்கையில் ஞானமே வடிவாக வேலேந்தியவன் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருவேரகத்து இறைவனுக்கு, திரு ஏரகத்து இறைவனுக்கு, தகப்பன் சாமிக்கு, தகப்பன் சாமிக்கு, ஓங்கார பொருள்.
அன்னை உமைக்கு இடமாய் உடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவவும் நம சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோணாச்சலனே போற்றி. ஹரவும் நம சிவாய.
ஆதியும் நம சிவாயம், அந்தமும் நம சிவாயம், ஜோதியும் நம சிவாயம், சுந்தரம் நம சிவாயம்.
சூரியன் சந்திரன் அஷ்டவசுக்கள் தொழுதிடும் நாதா போற்றி. சிவவோம் நம சிவாய. சுந்தரி உண்ணாமுலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹரவோம் நம சிவாய.
சம்புவும் நம சிவாயம், சத்குரு நம சிவாயம், அம்பிகை நம சிவாயம், ஆகமம் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.